pondicherry university யில எர்த் சயின்ஸ் என்ற ஒரு டிபார்ட்மெண்ட்ல சைலேந்திர சிங் என்ற ஒரு பேராசிரியர், அதாவது pondicherry university கேம்பஸ் வந்து காலாப்பட்டு கேம்பஸ் வந்து ஒரு 800 ஏக்கர்ஸ் கேம்பஸ், கிட்டத்தட்ட 10க்கும் மேற்பட்ட பெண்கள் விடுதிகள் எல்லாமே இருக்கு. மாணவிகள் சகஜமாக அங்கே எங்கேயும் இரவு நேரங்கள்ல அவங்க வந்து வாக்கிங் போறது எல்லாமே இருக்கும். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில இந்த பேராசிரியர் வந்து மாணவிகள் வெளியே செல்லக்கூடிய ஒரு இடங்கள்ல இவர் மறைஞ்சிருந்து இவர் வந்து அரை நிர்வாணமா நின்று இவர் வந்து மாஸ்டர்பேட் பண்ணிட்டு இருக்காரு. அதை மாணவர்கள் பார்த்துட்டு கண்டுபிடிச்சு அவரை அங்க இருக்கக்கூடிய பல்கலைக்கழகத்தினுடைய காவலர்கள் கிட்ட ஒப்படைக்கிறாங்க. இவர் பேராசிரியர்னு தெரிய வருது. அது சம்பந்தமாவும் இங்க இருக்கக்கூடிய ஐசிசி கமிட்டியில புகார் அளிச்சிருக்காங்க. அவரு மேல என்ன நடவடிக்கை எடுத்தாங்கன்னு பார்த்தோம்னா இப்போ வரையும் எந்த நடவடிக்கையும் பல்கலைக்கழக நிர்வாகம் எடுக்கல. அவர் வந்து புகார் ஆனதுக்கு அப்புறமும் மாணவர்களுக்கு பாடம் நடத்துறதுக்கு வகுப்பறைக்கு போயிருக்காரு. அப்ப வந்து அங்க இருந்த மாணவர்கள் ஒரு பாலியல் குற்றச்சாட்டுக்கு உள்ளான பேராசிரியர் வகுப்பு நடத்துவாரு, நாங்க அதை கவனிக்கணுமான்னு சொல்லி அவங்க புறக்கணிச்சு வெளில போனதுக்கு அப்புறம் தான் அவரை வந்து கட்டாய விடுப்புல அனுப்புறாங்க பல்கலைக்கழக நிர்வாகம். அவர் மீது எந்த நடவடிக்கையும், அதாவது சஸ்பெண்ட் கூட பண்ணல, விசாரணையை வந்து ஃபேரா நடத்துறதுக்கு அவரை வந்து கட்டாய விடுப்புல அனுப்பிச்சு வைக்கிறாங்க.